Hi friends, welcome to our channel. இப்போ நான் வந்து லஞ்சு தான் பண்ணி நிற்கேன். இங்கே ஹரியானாவில் என்ன தெரியுமா? ஹரியானா இல்லை, இங்கே நார்த்தில் ஒரு பெட்டன்னு டக்குன்னு ஒரு அற்புதம் நடந்திருக்கு. மிரக்கிள் என்னன்னு தெரியுமா? நேற்று வரை இங்கே நல்லா வெயிலாக இருந்து இப்படி தணுப்பாகலை. நாங்கள் எல்லாரும் தான் யோசித்தோம், என்னடா இது இந்த வருஷம் நவம்பர் பாதி ஆச்சு, இப்போ தணுப்பை காணலையேன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தான். ஏன்னா சொட்டர் போடுறது தணுப்பு ஒன்றும் வரல, வெயிலாக இருந்து. இன்னும் முதல்ல இன்னும் காலத்தை எழும்பும் 5 மணிக்கு எழும்பும் பார்க்கலாம், வெளியில் ஃபுல்லாக மூடி பனிமூட்டமாக மூடி ஒன்றுமே தெரியாத, வண்டி போகிறது தெரியாது, ஆள் போகிறது தெரியாது, அப்படி இருக்குது. ஒற்றை நைட்டு கொண்டு என்னாச்சுன்னே தெரியல, குளிராச்சு இங்கே, வெயில் சுத்தமாக இல்லை. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, ஸ்வெட்டர் எல்லாம் போன வருஷம் போட்டு நனைச்சி பாக்ஸில் வச்சுருந்தேன். அப்போ இன்னும் இங்கே தணுப்பு வரலையா, உள்ளே கட் பண்ணிட்டு இருக்கேன், கண்ணில் இருந்து தண்ணியாக வருது. அப்போ இன்னும் இங்கே தணுப்பு வரலையா? அப்போ நான் நினச்சேன் ஸ்வெட்டர் எடுக்க தணுப்பு வர ஸ்டார்ட் டைமும் சின்ன சின்னதாட்டு தான் நான் அதை ஸ்டார்ட் பண்ணேன். அதனால் ஸ்வெட்டர் ஒன்றும் எடுக்கலை. இப்படி ஆகணும்னு நினைக்கல, பெட்டன்னு மிரக்கல் மாதிரி குளிர் வரும்னு. அப்போ போய் என்ன பண்ணேன்னா, பாக்ஸில் இருக்கிற சொட்டர் எல்லாம் இன்னும் காலையில் வெளியில் எடுத்தாச்சு. வெளியில் எடுத்து எல்லாம் போட்டப்போ அதில் டஸ்ட்டு உண்டு, தும்மல். ஏன்னா இவ்வளோ நாள் அதை பூட்டியே வச்சுருந்தோமா, அதில் தும்மல் வருது. அப்போ நான் என்ன பண்ணேன், எனக்கு ஒரு புத்திசாலித்தனத்தை பாருங்கள், யாரும் செய்யாத ஒரு வேலையை நான் பண்ணியிருக்கேன். அந்த சொட்டரை எல்லாம் எடுத்துன்னு போய் நனைச்சி போட்டேன். சுத்தமாக இங்கே வெயில் இல்லை, புகை மூட்டமாக மூடி கிடக்கு. இதெல்லாம் தெரிஞ்சும் ஸ்வெட்டர் எல்லாம் நனைச்சி போட்டேன். வாஷிங் மிஷினில் ட்ரையரில் போட்டு உணக்கி போடலாம், அப்போ பெட்டன்னு உணங்கும் இல்லை, அது கொண்டு அப்படி நினச்சேன். பார்த்தா எனக்கு கஷ்ட காலம்னு நினைக்கேன், ட்ரையர் கம்ப்ளைண்ட்டு சுத்தமாக ஓடவே இல்லை. நான் நிறைய வாட்டி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கேன், ஓடலை. அப்புறம் என்ன, எல்லா ஸ்வெட்டரையும் கொண்டு வெளியே போட்டிருக்கேன், வெயில் வரவே இல்லை, சுத்தமாக இல்லை வெயில். அப்போ இனி எப்படி உணங்கும், எப்படி அதை நாங்கள் இட போகிறோம்னு தெரியலை. ஏன்டா துவைச்சு கொண்டு இருக்கு, அது நல்ல ஒன்று சும்மா ரஃப்பாக குடஞ்சி வெயிலில் போட்டு எடுத்தா, வெயில் வரும்போது வெயிலில் போட்டு எடுத்த மாதிரியாக இருந்து. இப்போளவுக்கு ஏன்டா துவைச்சோம் ஏன்டா நினச்சோன்னு இருக்குது. இப்படிதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, பெண் புத்தி பின் புத்தி, அது கரெக்டாக இருக்குது எனக்கு.
நான் இப்போ என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் பண்ண போகிறேன். அவியல் பண்ணினேன் ஆல்ரெடி, பண்ணி வேறொரு பாத்திரத்தில் வச்சுட்டு அதே சீஞ்சட்டி தான் இது. இதில் மஷ்ரூம் பண்ண போகிறேன். இப்போ குளிராச்சா, அப்போ இன்னும் நம்ம மத்தியான டைம் சுடு சுடாக சாப்பிடணும், இல்லைன்னா எல்லாம் தணுத்து போய் ஒரு மாதிரி இருக்கும். ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அவைய காலையில் டிஃபன் பண்ணி கொடுக்கணுமா, அது 11:30க்கு தான் பிரேக்கு சாப்பிடுற டைமு. அந்த டைமு நல்லா சாப்பாடெல்லாம் தணுத்து என்ன சொல்ல ஒரு மாதிரி இருக்கும். ஹாட் பாக்ஸுன்னா கொள்ளலாம், இல்லாதவங்களும் யாரும் அப்படி ஹாட் பாக்ஸ் எல்லாம் கொண்டு போக மாட்டேன்னு, சாதா டிஃபன் பாக்ஸ் தான் ஸ்கூலுக்கு கொண்டு போகிறது. அப்போ அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அப்போ நம்மளை கடுவெல்லாம் போட்டது நமக்கு உள்ளியை போட்டு கொடுக்கலாம். அப்போது என்ன சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குது இறங்கி உங்களுக்கு என்ன வீடியோ எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் செய்யுங்க. அப்போ இன்னும் வந்து குளிக்கிறது சுடு தண்ணியில் குளிக்க வேண்டியதாக இருக்குது, ஏன்னா தண்ணி பயங்கர தணுப்பு. அப்போ சூடு தண்ணி தான் குளிக்கணும். அதுவும் ஒரு எக்ஸ்ட்ரா வேலை எனக்கு. சரியா, எல்லாருக்கும் சூடு தண்ணி சூடாக்கி தான் கொடுக்கணும். சொந்தமாக யாரும் சூடு பண்ண மாட்டோம். இங்கே வந்து கீஜர் இருக்குது பாத்ரூமில், நாங்கள் வச்சதில்லை, ஆல்ரெடி இங்கே இருக்கிறத. அப்போ அது வந்து இப்போ ஒர்க் ஆகலை, எல்லாமே ஒத்து ரிப்பேர் ஆகுது, என்னன்னு தெரியல, அது ஒர்க் ஆகுதில்லை. அப்போ அதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து யாரும் வரவே இல்லை சரி பண்ண இதுவரை. அது சரி பண்ணால் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கீஜர் ஆன் பண்ணி கொண்டு எல்லோரும் குளிக்கணும். அது சரி பண்ணாத வரைக்கும் எனக்கு தான் வேலை அதிகம். எல்லாருக்கும் ஒவ்வொரு பக்கெட் தண்ணி சூடு பண்ணி கொண்டு வச்சு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அது நினைக்கும்போது அதுலேருந்து டென்ஷன். நான் ஆல்ரெடி வேலை, அதில் எக்ஸ்ட்ரா வேலை. அப்போ இன்னும் எனக்கு குளிக்கணும், சூடு தண்ணி சூடு பண்ணணும். நான் எப்பவும் உள்ளி போட்ட பிறகு தான் கறிவேப்பிலை போடுவேன். இந்த உள்ளி போடுற ஏதாவது பண்ணுதாமங்கி, ஏன்னா அதுக்கு ஒரு தனி டேஸ்ட் இது வரும், ஒரு மணமும் தனி டேஸ்ட்டு. இப்போ தக்காளியை போட்டு கொடுக்கலாம். நான் இன்னும் சிம்பிளாக தான் வைக்க போகிறேன், தேங்காய் போடாமல். தேங்காய் போட்டு தோரம் போலையும் வைக்கலாம், தேங்காய் போடாமையும் வைக்கலாம். அப்போ குளிர் ஸ்டார்ட் ஆனது கொண்டு இனி ரொம்ப கஷ்டம், தண்ணியில் ஒன்றும் கை வைக்க முடியாது, அவ்வளோ குளிராக இருக்கும். சூடு அது போல தான், தணுப்பு அது போல். நம்ம ஊர் போல் வராது. நம்ம ஊரில் கிளைமேட் எவ்வளோ நல்ல கிளைமேட்டு, கொஞ்சம் மழை பெய்யும் அவ்வளோ தானே, வேறு பிரச்சனை ஒன்றும் அங்கே இல்லை. பட் இங்கே அப்படி இல்லை, சூடுக்கு சூடு, தணுப்புக்கு தணுப்பு. என்ன பண்ணுறது?
நான் வந்து அவியல் பண்ணியாச்சு, இப்போ மஷ்ரூம் பண்ணுதேன். ரெண்டு கூட்டாயாச்சு. இனி ஒரு கறி வைக்கணும், குழம்பு. இந்த குழம்பு வைக்க வேலை தான் பெரிய ஒரு வேலையாக இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள், உங்களை வீட்டில் நீங்களும் இப்படி தானே? குழம்பு என்ன வைக்கலாம், என்ன வைக்கலாம், டெய்லி யோசிக்கிறது தானே வேலை. குழம்புன்னா என் கறி, நாங்கள் எங்கள் ஊரில் சோறுக்கு கறின்னு தான் சொல்லுவோம். அதுதான் பெரிய வேலை. அப்போ நான் யோசித்து யோசித்து நிற்கேன், என்ன கறி வைக்கலாம், ஒன்றுமே மனசில் வரதில்லை, ஓடுதில்லை. அப்போ ஏதாவது ஒன்று வச்சு தானே ஆகணும். இப்போ நம்ம மஷ்ரூமை போட்டு கொடுக்கலாம். மஷ்ரூம் போட்டு தண்ணி ஒன்றும் ஊற்ற வேண்டாம். அதில் நல்லா தண்ணி இப்போ ஊறி வரும் இந்த மஷ்ரூமில் இருந்து. பண்டெல்லாம் நான் மஷ்ரூம் சாப்பிடவே மாட்டேன், அது பிடிக்காது. அதில் ஒரு ஸ்மெல் போல் ஒன்று வருமா, அதனால் சுத்தமாக பிடிக்காது. இப்போ மீன் இல்லாத ஒரு இடத்துக்கு வந்தப்போ எது கிட்டினாலும் சாப்பிடலான்னு ஆகி போச்சு. மஷ்ரூம் இங்கே மஷ்ரூமு எது வேணும்னாலும். அப்போ ஃப்ரெண்ட்ஸ், உங்களை வீட்டில் என்ன சமையல்னு எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். கடைசியாக என்ன குழம்பு வச்சேன்னு பார்த்தீங்களா? ரசம் தான். வேறு ஒன்றும் எனக்கு இன்னும் பண்ணக்கு கிட்டலை, ஒரு ஐடியா கிட்டலை. அப்போ ரசத்தையே பண்ணினேன். அப்போ அவியல் இருக்குது, அவியல் ரசம் நல்ல காம்பினேஷன் நல்லா இருக்கும். அப்போ ரசத்தையே வச்சு முடிச்சிட்டேன். அப்போ இதுதான் என்ன லஞ்சு, ரசம், அவியல், மஷ்ரூம் கூட்டு, வேறு ஒன்றும் பண்ணலை. அப்போ இனி நம்ம சோறு மட்டும் வடிச்செடுக்க வேண்டியதான், வேறு எல்லா வேலையும் முடிஞ்சு. இல்லை பாத்திரம் கழுவணும், அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ், அப்போ இந்த வீடியோ இவ்வளவு தான். நான் இப்போ வேலையெல்லாம் முடித்து குளிச்சுன்னு வந்திருக்கேன் சூடு தண்ணியில். இனி வெளியில் போய் வெயில் ஏதாவது வந்திருக்கான்னு பார்த்து முடியெல்லாம் உணக்கி கொஞ்சம் நேரம் வெயிலில் இருக்கணும், பின்ன சாப்பிடணும். அப்போ என்ன வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன சேனல் சப்போர்ட் செய்து லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.